Agananuru padal. பாலை தலைவியின் புலம்பல். திணை: பாலை. துறை: பொருள்வயிற் பிரிவர் என வேறுபட்ட தலைமகட்கு பிரியார் எனத் தோழி சொல்லியது. பாடியவர்: மதுரைப்போத்தனார். பாடப்பட்டவர்: தலைவி. அருள் அன்று ஆக ஆள்வினை ஆடவர் பொருள் என வலித்த பொருள் அல் காட்சியின். மைந்து மலி உள்ளமுடு துஞ்சல் செல்லாது. எரி சினம் தவழ்ந்த இருங் கழற்று அடை முதல். கரி குதிர் மரத்த கான வாழ்க்கை. அடு புலி முன்பின் தொடு கழல் மறவர். துன்று இயல் சிறுகுடி மன்று நிழற் படுக்கும். அண்ணல் நெடு வரை ஆம் அறப் புலர்ந்து. கல் நெறிப் படர்குவர் ஆயின் நல் நுதல். செயிர் தீர் கொள்கை செல் மொழி. துவர் வாய் அவிர் தொடி முன்கை ஆயிழை மகளிர். ஆரம் தாங்கிய அலர் முலை ஆகத்து. ஆராக் காலொடு தாரிடைக் குழையாது. சென்று படுவிரற் கவின் உள்ளி. என்றும் இரங்குநர் அல்லது பெயர்தந்து. யாவரும் தருநரும் உளரோ இவ் உலகத்தான் என. மாரி ஈங்கை மா தளிர் அன்னு. அம் மா மேனி ஐது அமை நுசுப்பின். பல் காசு நிறைத்த கொடு ஏந்து. அல் மெல் இயல் குறுமகள். புலந்து பல கூறி ஆனா நோயை ஆக. யானே பிரியச் சூழ்தலும் உண்டோ? அரிது பெரு சிறப்பின் நின்வயினானே. தலைவன் பொருள் தேடி செல்ல எண்ணுகிறான். தலைவி அவனை பிரிய மனமில்லாமல் வருந்துகிறாள். அந்த வருத்தத்தில் தலைவி தலைவனிடம் கூறுவதாக இந்த பாடல் அமைந்துள்ளது. ஆண்மை உடைய ஆடவர்கள் பொருள் தேடுவதை ஒரு கடமையாகவே நினைக்கிறார்கள். அவர்கள் தங்கள் மன உறுதியோடு தூங்காமல், நெருப்பு போன்ற சினத்துடன் பெரிய காடுகளில் அலைகிறார்கள். கரிய நிறமுடைய மரங்கள் உள்ள கானகத்தில் புலி போன்ற மனவலிமையுடன் கழல் அணிந்த வீரர்கள் வாழ்கிறார்கள். அவர்கள் தங்கள் பழைய சிறிய குடியிருப்புகளின் நிழலில் தங்கி, பெரிய மலைகளில் ஏறிச் சென்று பொருள் தேடுகிறார்கள். அப்படிப்பட்ட வழியில் சென்றால் நல்ல நெற்றியும் குற்றமில்லாத எண்ணமும் குறைந்த பேச்சும் சிவந்த வாயும் ஒளிவிடும் வளையல்கள் அணிந்த கைகளும் அழகான ஆபரணங்களும் அணிந்த பெண்கள் சந்தன மாலை அணிந்த மார்பகங்களில் ஆறாத காதலுடன் இருக்கிறார்கள். அவர்கள் போரில் வெற்றி பெற்று திரும்பும் தலைவனை எண்ணி வருந்துகிறார்கள். அவர்களை பிரிய யார்தான் விரும்புவார்கள்? மழைக்கால மாமரத்தின் தளிர் போன்ற அழகிய மேனியையும் மெல்லிய இடையையும் பல காசுகள் நிறைத்த ஆடையும் உடைய மென்மையான இயல்புடைய குறுமகள் நான்.
உன்னை பிரிய எண்ணி பல துன்பங்களை அனுபவிக்கிறேன். இப்படிப்பட்ட உன்னை பிரிந்து செல்ல நான் எப்படி சம்மதிப்பேன்? உன்னை பிரிவது எனக்கு அரிதான துயரம் என்று தலைவி கூறுகிறாள். சுருக்கமான விளக்கம்: தலைவன் பொருள் தேடிப் போகும் வழியில் உள்ள கஷ்டங்களையும் பிரிவால் தலைவியடையும் துயரத்தையும் இந்த பாடல் விளக்குகிறது. பொருள் தேடுவதை விட தலைவியின் காதலே முக்கியம் என்பதை உணர்த்துகிறாள். கொடுமையான பாலைவனத்தில் வாழும் மறவர்கள் பொருள் தேடிச் செல்வதால் அவர்களை பிரிந்திருக்கும் பெண்கள் வருத்தப்படுகிறார்கள். அவர்கள் காதலரின் வீரத்தை நினைத்து ஏங்குகிறார்கள். அப்படிப்பட்ட பிரிவு துயரை ஆற்றும் தலைவியின் அழகையும் அவளை பிரிய நேரிடுமோ என்ற ஏக்கத்தையும் பாடல் விவரிக்கிறது. பொருள் தேடிச் செல்லும் ஆடவரின் நிலையையும் பிரிவால் வாடும் பெண்களின் மனநிலையையும் உரை சுருக்கமாக கூறுகிறது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.